வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 55 ஏக்கரு ஒரு சூப்பரான மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான தோட்டம். 55 ஏக்கர் பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். நம்ம இடத்துக்கு அப்படி தென்பக்கம் பார்த்திங்கன்னா ஆறு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு, மோட்ரு செட்டு எல்லாமே செட்டாக வந்துடும். இது பார்த்திங்கன்னா கிணறு. இந்த கிணறு பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றை ஒட்டியே வந்துடும். ஆற்றுல பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே அதில் தண்ணி வந்துகிட்ருக்கும். ஆற்றுலேருந்து கிணத்துக்கு பைப் கனெக்ஷன் மூலயமா தண்ணி வந்துகிட்ருக்கும். கிணத்துல தண்ணி வற்றாது. 55 ஏக்கருக்கும் ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் இருக்குது. நல்ல மலை அடிவாரத்தில் ஒரு அருமையான தோட்டம். வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஹில்வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல செழிப்பான இடம். 55 ஏக்கர் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா தென்னை மரம், பெரிய மரங்கள் ஒரு 40 மரங்களுக்கு மேலே இருக்குது. அது போக கொஞ்சம் கன்று மரங்கள் நிறையா போட்டிருக்காங்க. இது போக பார்த்திங்கன்னா நெல்லி மரங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்க நெல்லி மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. தோட்டம் பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் நல்ல வருமானத்தோடு இருக்குது. மரம் மண் பார்த்திங்கன்னா ஃபுல் செம்மண். எடுத்து நீங்கள் வேறு விவசாயங்கள் எதுனாலும் பண்ணலாம். கொஞ்சம் தரிசு நிலங்களும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். ஒரு போர் இருக்குது. அதுபோக ஓனர் பங்களா இருக்குது, லேபர் பங்களா இருக்குது, மாட்டு கொட்டகை இருக்குது. எல்லாமே செட்டாக வந்துடும். சோலார் ஃபென்சிங். குறைஞ்ச விலையில் ஒரு அற்புதமான இடம். மலை அடிவாரத்தில் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் போதும். மண் ரோடு பாதை, காரு எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான இடம். நல்ல பாச வசதியோட அருமையான தோட்டம். இது பாருங்கள் செட்டு. நீங்கள் பண்ணைகள் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். லேபர் தங்குற மாதிரி மாட்டுத்தொழுவு, கோழி பண்ணை, ஆட்டுத்தொழுவு, இந்த மாதிரி சகல வசதியோடு இருக்குது. இது லேபர் தங்குற செட்டு. இது நெல்லி மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு, நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய சூப்பரான தோட்டம். மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பாத வசதியோடு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மாமரம் எல்லாமே பெரிய பெரிய மாமரங்கள், அது நல்ல காய்ப்பில் இருக்குது. அதுபோக ஒரு ஓனர் பங்களா இருக்குது. மொத்தமாக 55 ஏக்கர் இருக்குது. நம்ம தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கம் சூப்பரான செழிப்பான ஒரு அருமையான தோட்டம். நல்ல செம்மண் பூமி. மலை அடிவாரத்தில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான இடம், குறைஞ்ச ரேட்டுக்கு வந்திருக்கு. எல்லா வசதியோடு இருக்குது. நீங்கள் எடுத்து என்ன வேலையும் பார்க்க வேண்டாம், அப்படி வந்து விவசாயம் பண்ணலாம். வருமானத்தோடு இருக்குது. அருமையான தோட்டம். 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு.
இது ஒரு ரூம் செட்டு. ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. எடுத்து எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். அப்படியே நீங்கள் வேறு விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். மண் நல்ல செம்மண். தென்னங்கன்றுகளும் போட்டிருக்காங்க. நீங்கள் ஊடு பயிராக வேறு விவசாயங்கள் எதுனாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். மாட்டு பண்ணை இந்த மாதிரி பண்ணைகள் வைக்கிறதுக்கு அற்புதமான இடம். நல்ல பாதை வசதியோடு இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா 2 பாதை இருக்குது. ஒன்று ஆற்று வழியாகவும் வரலாம், இன்னொன்று ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் வரணும். எப்படினாலும் வந்துக்கலாம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரங்களும் இருக்குது. எலுமிச்சை மரங்களும் கொஞ்சம் போட்டிருக்காங்க. எல்லா மரங்களுமே இருக்குது. தேக்கு, தென்னை, மா, நெல்லி, எலுமிச்சை எல்லா மரங்களுமே இருக்குது. சூப்பரான தோட்டம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடத்த பாருங்கள். ஓனர்கிட்ட பேசி, டைரெக்டாக ஓனர் தான், ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தரோம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வெறும் 10 லட்ச ரூபா தான் கேட்காங்க. அதுலேயும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா தான். அது இறுதியான விலை இல்லை, கம்மி பண்ணி பேசலாம். ஒரு சூப்பரான தோட்டம், வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்தில் இருக்குது.